MANNAR மறை மாவட்டம் வவுனியா புனித ஆறாம் பவுல் ஆங்கில பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட பரிசளிப்பு விழாவுடன் இணைந்த ஒளி விழா மற்றும் பாலர் பாடசாலை பட்டமளிப்பு நிகழ்வுகள் கார்த்திகை மாதம் ஏழாம் திகதி வெள்ளிக்கிழமை நடைபெற்றன. உப அதிபர் அருட்தந்தை விமல் ரோய் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் அதிபர் அருட்தந்தை அருட்குமரன் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் கல்வி மற்றும் இணைப்பாட விதான செயற்பாடுகளில் சிறப்பு சித்தி பெற்றவர்களுக்கான கௌரவிப்பு, ஒளிவிழா போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசில் வழங்கல் மற்றும் பாலர் பாடசாலையிலிருந்து தரம் ஒன்றிற்கு செல்லும் சிறார்களுக்கான பட்டமளிப்பு என்பவற்றுடன் மூன்று மொழிகளிலுமான கரோல் கீதங்கள், நாட்டுப்புற மேலைத்தேய நடனங்கள், நாடகம் போன்ற கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் MANNAR மறை மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை தமிழ்நேசன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வவுனியா தெற்கு வலய மேலதிக கல்வி திட்டமிடல் பணிப்பாளர் திரு ஜெனால்ட் ஆண்டனி அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டதுடன் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பெற்றோர், நலன் விரும்பிகள் என பலரும் பங்கு பெற்றிருந்தனர்.